Homely Tips channel subscribe பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே அப்டேட் ஆகும்.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற கார சட்னி வந்துட்டு வெங்காய தக்காளி கார சட்னி. ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடை நான் செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இந்த சட்னியை வந்து அரைச்சி நம்ம இட்லி சாப்பிட்டாலும் தோசை சாப்பிட்டாலும் நம்ம நிறைய சாப்பிடுவோம், அவ்வளோக்கு ருசியாக இருக்கும். இப்போ நான் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். தக்காளி நான் வந்து ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளிக்கு வந்துட்டு பெரிய வெங்காயத்தை ஒன்று நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை நறுக்கி தனியாக வச்சுக்கோங்க. அதாவது வெங்காயம் வந்து ஒன்று நான் அரைச்சிடுவேன், இன்னொன்று வந்து தாளிப்பேன், அதுக்காக தான். அப்புறம் கருவேப்பிலை தேவை, மல்லித்தழை தேவை, பச்சை மிளகாய் வந்து ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா காரமாக உள்ளவங்க மூணு கூட வச்சுக்கலாம். தேங்காய் வந்து ஒரு ரெண்டு கீற்று தேங்காய். அப்புறம் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லாத பட்சத்துக்கு ஆயில் எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு தேவை. இப்போ முதல்ல நம்ம மிக்சி ஜார் எடுத்து இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அதாவது இந்த வெங்காயத்தை, இந்த கப்பில் இருக்க வெங்காயத்தை மட்டும் தனியாக வச்சுருங்க. சின்ன வெங்காயத்தை பொடிசா நறுக்கி தனியாக வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்க வெங்காயத்தை பாதி வெங்காயத்தை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு அரைச்சி அந்த பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி வெங்காயம் தாளிக்கிறதுக்கு நான் வச்சுருக்கேன். இப்போ அரைச்சி பார்ப்போம். இப்போ நம்ம அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து தாளிச்சிட வேண்டியது தான். இதை வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வானலில் வச்சு வானொலியை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. வானொலி வந்து ஹீட் ஆனதோட நம்ம நல்லெண்ணெய் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஆனால் ஆயில் தான் சேர்க்குறேன். ஒரு மூணு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துருங்க. ஆயில் வந்து ஹீட் ஆகட்டும். இப்போ ஆயில் ஹீட் ஆனதோட ரெண்டு டீஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துருங்க. கடுகு உளுந்த பருப்பு பொரிஞ்சதோட கருவேப்பிலையை போட்டுடலாம். கருவேப்பிலையும் போட்டுருங்க. இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சதோட நம்ம நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை நான் நறுக்கி வச்சிருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. இது நல்லா எண்ணெயில் வதங்கணும். எண்ணெயில் வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து தேவைக்கேற்ப சேர்த்துருங்க. அதாவது இந்த வெங்காயத்துக்கும் சட்னிக்கும் ரெண்டுக்குமே சேர்க்கணும். ஸோ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருங்க. இப்போ நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கி முருகலாக வதக்கிடுங்க. அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னியை இதில் ஊற்றிட வேண்டியதுதான். இந்த சட்னி வந்து இட்லிக்கு, தோசைக்கு, பஜ்ஜிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது ஹோட்டலெல்லாம் அந்த சட்னி செய்வாங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். இதை நம்ம கொதிக்க விட வேண்டியதான். கொதிக்க கொதிக்க விட்டதோட நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சட்னியில் வந்து தண்ணியெல்லாம் நல்லா ஊற்றி அலசிக்கோங்க. ஏன்னா நல்லா வத் வத்த விடணும். ஸோ தண்ணி இருந்தால் சேர்க்கலாம். ஸோ அதெல்லாம் ஃபுல்லாக அலசி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ நான் வந்து மிக்சியில் ஜாரில் உள்ள சட்னியெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி இதில் ஊற்றிருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து, அதாவது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். மத் வற்றி இப்போ அஞ்சு நிமிஷம் கொதித்து வத்தட்டும். வத்தினா நமக்கு சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த கொதி கொதிக்க கொதிக்கிறதோட நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சூப்பரான சுவையான சட்னி வந்து நல்லா கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா காரசாரமாகவும் இருக்குது. சுவை வந்துட்டு தா சாப் நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வாசனை மணமாகவும் இருக்குது. இதில் மல்லித்தழை, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாம் சே பச்சை மிளகாய், தேங்காய் இதெல்லாம் சேர்த்துக்கிறதுனால ரொம்ப சுவையாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் தோசையோ இட்லியோ பஜ்ஜியோ சாப்பிட்டா கண்டிப்பாக ஒரு பத்து தோசைக்கு மேலே சாப்பிட்லாம். அவ்வளோக்கும் இது வந்து ருசி நிறையவே கொடுக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் ஹோம் டிப்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.